வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
பொங்குபாளையம் கிராமம் kalampalayam ஊரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது ஏக்கருடைய பரப்பளவில் பாறைக்குழி உள்ளது. அந்த பாறைக்குழி இருக்கிற இடம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் பூரா தெரியும், பூரா குப்பை கொட்டி வச்சுருக்கிறாங்க. இதே வந்து சமூகத்தினுடைய பொது நோக்கத்தோடு குப்பைகளை பிறம் தரம் பிரித்து கொட்ட வேண்டும் என்று சதீஷ் அவர்கள் கோரிக்கை வைத்துக்கொண்டு இதில் கொட்டாதீர்கள் என்று கேட்கிறார். திருப்பூருடைய மாநகராட்சி அதை ஒரு துளி கூட பொருட்படுத்தாமல் குப்பையை கொண்டு வந்து தொடர்ந்து கொண்டு வந்து தரம் பிரிக்காமல் கொண்டு வந்து கொட்டி வருகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே பசுமை தீர்ப்பாயத்துக்கு செல்கிறார். அங்கும் உரிய அந்த தீர்வுகள் வந்து இந்த குப்பைகளை அகற்றுங்கள் என்று சொல்லுகிறது, தரம் பிரியுங்கள் அகற்றுங்கள் என்று சொல்லி ஆணையிடுகிறது. அதற்கும் கட்டுப்படாமல் திருப்பூர் மாநகராட்சியானது அப்படியே கொண்டு வந்து அந்த குப்பைகளை பூரா கொட்டுவதற்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பூரா காகிதம் துணி மணி அது பூரா திருப்பூரினுடைய குப்பை பூரா இங்கே இருக்குது. ஒரு திருப்பூரினுடைய ஒரு ஸ்மார்ட் சிட்டி என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டு மிக பெரும் ஒரு தொகையை செலவழித்து கொண்டு அந்த ஸ்மார்ட் சிட்டி என்கின்ற ஒரு கௌரவமான ஒரு திட்டத்தினுடைய ஒரு பகுதியில இவ்வளவு ஒரு கேவலமாக அத்தனை குப்பைகளையும் கொண்டு வந்து கொட்டி மோசமான ஒரு செயலை ஏற்படுத்துவது மட்டுமன்றி இந்த குப்பைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகும்போது மக்கி அதெல்லாம் ஒரு விஷமாக மாறி நீரோட்டங்களிலே கலந்து வருகின்ற பொழுது இருபது கிலோமீட்டர் தூரம் வரை நீரோட்டங்களை பாதிக்கும். இன்றைக்கு இருக்கின்ற நிர்வாகங்கள், நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கின்ற செய்திகள் செய்கின்ற தவறுகளை இன்னும் பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் கழித்து நாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாக்குறார்கள். அரசாங்கம் அப்படியே சொல்லுகிறது, கோடி கோடியாக உங்களுக்கு பணத்தை தொகை ஒதுக்குறது, குப்பை தரம் பிரிங்க, தரம் பிரித்து அதாவது பண்ணுங்க, மறுசுழற்சி செய்யுங்கிறது. மறுசுழற்சி செஞ்சிருக்கலாமே, ஏன் இத்தனை காகிதம் துணியும் கிடக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு ரோடு போட்டிருக்கலாமே, வேற ஏதாவது ஒரு தரை விரிப்புகளை செய்திருக்கலாமே. அரசாங்கம் சொல்லுவதை அதையெல்லாம் விட்டுவிட்டு கொண்டு வந்து அரசாங்கம் கொடுக்கின்ற வரிப்பணத்தையும் கொள்ளையடித்து கொண்டு, அதுவும் பத்தாதென்று இங்கு கொண்டு வந்து கம்பெனியினுடைய நிர்வாகத்திடம் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த குப்பைகளை தரம் பிரிக்காமல் இப்படி கொட்டி சமூகத்தை கெடுப்பது மட்டுமின்றி சுற்றுப்புறத்தினுடைய விவசாயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சோளக்காடு இருக்குது, அந்தெல்லாம் வெள்ளாமை பண்ணிக்கிறாங்க, அந்தெல்லாம் தண்ணி நிற்கிது, அந்த அந்த குழியில் பக்கத்து குழியில் பூரா தண்ணி நிற்கிது. அந்த தண்ணியை தேவைப்படுகின்ற போது ப பொதுமக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் பாறை குழியில. அது எதுவுமே செய்ய முடியாது பாறை குழி. ஆனால் இவர்கள் சட்டத்துக்கு விரோதமாக கொண்டு வந்து இந்த பாறை குழியிலே கொட்டுகிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே பசுமை தீர்ப்பாயம் சொல்லியபடி இந்த குப்பையை மீண்டும் வெளியில எடுத்து அகட்டாலே அகற்ற வேண்டும். அகற்றவில்லை என்றால் அகற்றுகின்ற வரை தொடர் போராட்டம் இந்த பகுதியிலே அறிவித்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அரசாங்கம் ஒதுக்குகின்ற கோடி கோடியான பள்ள பணங்களை கொள்ளையடித்து மக்களை பாழாக்குவதற்கு ஒரு பொழுதும் நாங்கள் பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். அதற்காக காவல்துறையை வைத்து கொண்டோ மிரட்டுவதோ அல்லது அதிகாரிகளை விட்டு மிரட்டுவதோ தொடர்ந்து இந்த நிர்வாகம் மாநகராட்சி செய்யுமையானால் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகம் முன்பும் தொடர் காத்திருப்பு போராட்டம் அல்ல கண்டன போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தண்ணி நிற்கிது, அந்த அந்த குழியில் பக்கத்து குழியில் பூரா தண்ணி நிற்கிது. அந்த தண்ணியை தேவைப்படுகின்ற போது ப பொதுமக்களுக்கு பயன்படுத்த வேண்டும். பாறை குழியில் அது எதுவுமே செய்ய முடியாது பாறை குழி. ஆனால் இவர்கள் சட்டத்துக்கு விரோதமாக கொண்டு வந்து இந்த பாறை குழியிலே கொட்டுகிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே பசுமை தீர்ப்பாயம் சொல்லியபடி இந்த குப்பையை மீண்டும் வெளியிலே எடுத்து அகட்டாலே அகற்ற வேண்டும். அகற்றவில்லை என்றால் அகற்றுகின்ற வரை தொடர் போராட்டம் இந்த பகுதியிலே அறிவித்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசாங்கம் ஒதுக்குகின்ற கோடி கோடியான பள்ள பணங்களை கொள்ளையடித்து மக்களை பாழாக்குவதற்கு ஒரு பொழுதும் நாங்கள் பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். அதற்காக காவல்துறையை வைத்துக்கொண்டோ மிரட்டுவதோ அல்லது அதிகாரிகளை விட்டு மிரட்டுவதோ தொடர்ந்து இந்த நிர்வாகம் மாநகராட்சி செய்யுமையானால் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகம் முன்பும் தொடர் காத்திருப்பு போராட்டம் அல்ல கண்டன போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.